வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட சில சலுகைகள். அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் நாளை. வாகன இறக்குமதியில் புதிய சிக்கல். கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் ஜப்பான் வங்கிகள். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டது அடுத்த மனித புதைக்குழியா? கஜேந்திரகுமார் MP கேள்வி. அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம், யாழில் பிரதமர் உறுதி. ட்ரம்புக்கு கசப்பான பதிலடியை தந்த உக்ரைன் ஜனாதிபதி.
உள்நாட்டு செய்திகள்.
புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் நாளை காலை 10:30 மணிக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எதிர்வரும் 18ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை 7 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் 25ஆம் திகதி மாலை 6 மணிக்கு வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் குழுநிலை மீதான விவாதம் எதிர்வரும் 27ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் திகதி வரை 4 சனிக்கிழமைகள் உட்பட 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாம் வாசிப்பை மார்ச் 21ஆம் திகதி மாலை 6 மணிக்கு நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை முன்வைக்கப்படும் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்து நாட்டின் நிர்மாணத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் அவதானம் செலுத்தி வருகின்றனர். மேலும் தொழிற்சாலைகளுக்கான செலவு குறைப்பு முதன்மையாக குறிப்பிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்படும் தொகை 6% அதிகரிக்கப்பட வேண்டும் என பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகளையும் மேலும் அரச வேலைகளையும் வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவுக்குள் இவை இருக்கும் என்று நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தேவைகளுக்கு ஏற்ப வரவு செலவு திட்டத்தின் விவரங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசு துறையின் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும். ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று நிதி அமைச்சின் அதிகாரி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்படாது என்றும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார். பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சக ஒதுக்கீடுகள் 442 பில்லியன் ரூபாய்களாக உள்ளன. இதில் 382 பில்லியன் தொடர்ச்சியான செலவினங்களுக்காகவும் 60 பில்லியன் ரூபாய்கள் மூலதன செலவினங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன.
வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
ජපානයේ ප්‍රමුඛ පෙළේ බැංකු කිසිවක් අපගේ ණය විරලි බාර ගන්න නැහැ කියලා ප්‍රතික්ෂේප කරනවා. ඒතර අපිට ලොකු හානියක් වෙලා තියෙනවා දැන් මේ තත්ත්වය ඇතුළේ. මොකද මේ දැන් නිලධාරීන්වත් නැහැ. ඒගොල්ලෝ විශ්‍රාම අරන් යයි දේශපාලන අදාව හෙට ගියා. ඒ වුණා රටේ ජනතාව ව්‍යාපාරිකයෝ අපි ජීවත් වෙන්න ඕනේ. ඉතින් මේවා කතා කරපුවම අපිත් එක්ක නොමනාප වෙනවා. එහෙම හිතන්න ඕනේ, ප්‍රායෝගිකව හිතන්න කරුණාකරලා මේ සිද්ධිය අපි ඒ වෙලේ අපි අන්තිමට යෝජනා කෙරුවා ඒ කාලේ එවකට තිබුණ කමිටුවට කරුණාකරලා අවුරුදු 2ක් ණය විරලි ගෙවීම කල් දාලා හරි ඒ වාහන නිදහස් කරලා ලබා දෙන්න කියලා ලංකාවට ඇවිල්ලා තිබුණ වාහන වලට. ඉතින් ඒ තැනව සැලකුවේ නෑ. ඉතින් මේවා මේ පැය භාගයක ගන්න පුළුවන් තීරණයක්. දැන් මේ වාහන දැන් කරන්නේ මොකද්ද? වරයන් වෙන්දේසි කර කර එක එක පරීක්ෂණ කරලා විකුණනවා. ඉතින් ඒ විකුණද්දි ඒ මුදල් එතන රටට ගිහිල්ලත් නෑ, මුදල් රාජසන්තක කරලා විකුණනවා. ඒක එතනින් එහාට වෙන හානිය රටට ලොකුයි. අපිට අද වාහන ගද්දි ඒ නවර ලිපියක් කියන්නේ ඉස්සර අපි දන්නවා රටකින් එන තාම විශ්වාසවන්ත ලියකියවිල්ල. ඒ ලියකියවිල්ලට ඇපයට අරගෙන නැවත මුදල් දෙනවා තමුන්ගේ වාහනේ සහ ඒ රටේ මුදල් එද්දි.
2020ஆம் ஆண்டில் விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடையை முற்றிலுமாக நீக்குவது குறித்த அரசாங்கத்தின் தீர்மானத்தை தொடர்ந்து 2 வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் வாகன இறக்குமதியாளர்கள் பல இடர்பாடுகளுக்கு முகங்கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வங்கிகளால் வழங்கப்படும் கடன் கடிதங்களை ஜப்பானின் முன்னணி வங்கிகள் மறுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2020ஆம் ஆண்டு வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட போது அரசாங்கம் எடுத்த முறையற்ற முடிவின் காரணமாக முன்னணி ஜப்பானிய வங்கிகள் இப்போது இலங்கையின் கடன் கடிதங்களை மதிப்பிடுகின்றன. இது வாகன இறக்குமதியாளர்களுக்கு பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது என்று அவர் கூறியுள்ளார். நிதிச் செயலாளர் பி. ஜெயசுந்தர தலைமையிலான நிதி அமைச்சகம் ஏற்கனவே கடன் பத்திரங்களை வழங்கிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய எடுத்த தவறான முடிவுகளின் காரணமாகவே தற்போது இவ்வாறான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. எனவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று இந்திக சம்பத் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேவேளை உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டிற்கு பதிலாக வாகனத்தின் உற்பத்தி திகதி தொடர்பான தொழில்நுட்ப சிக்கலையும் சரி செய்யுமாறு அரசாங்கத்திடம் மேலும் கோரியுள்ளார். குறித்த உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சிக்கலான ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளால் வாகனங்களின் விலைகளும் அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை இந்த காலவரையறையை 5 ஆண்டுகளாக அதிகரிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும், இதனால் குறைந்த தேவை மற்றும் குறைந்த விலையில் அதிக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை முதலாம் திகதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் கார்கள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் பஸ்கள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது. அரியாலையில் அமைந்துள்ள சித்துப்பத்தி இந்து மயானத்தில் மனித பற்கள், எலும்புகள், மண்டையோடு போன்ற மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அந்த மயானத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஷ் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகனமேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்பு கூடுகள் வந்து கண்டறியம் ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை நடத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில் வந்து இந்த சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு கிருபா அவர்கள் அவருடைய உறுப்பினர், அவரிடம் வந்து அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அவருக்கு போலீசிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். கிருஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர், அவர் குற்றவாளியாக வந்து நீதிமன்றம் அறிமுகப்படுத்த அவர் செய்த இந்த செம்மணி புதைக்குழிகள் வந்து அம்பலப்படுத்தப்பட்ட 10 ஸ்தானங்கள் அவர் அறிமுகப்படுத்தியும் ரெண்டு இடங்களுக்கு மட்டும்தான் எலும்புக்கூடுகள் தேடப்பட்டன. மற்ற இடங்கள்ல இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது. இறந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் அது இந்த மணமேடைக்கு அங்கால் பிரதேசத்தில தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1970ஆம் ஆண்டில இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் காட்டப்பட இல்லை. ஆகவே இந்த எலும்பு கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழல்ல அது ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் முடிவடையாத நிலையில கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது.
அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். நாட்டினுள் அனைவருக்கும் சமத்துவமான உரிமைகள் கிடைக்கவும் அவர்களின் தனித்துவ அடையாளங்களை பேணவும் வழி சமைப்போம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் நேற்று நடைபெற்ற ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
ඔබ මේ රටේ පුරවැසියන් හැටියට අවස්ථා දෙකක මේ රටේ ඉතිහාසය වෙනස් කරන්න මැදිහත් වුණා. පාර්ලිමේන්තුව තුළ සියලුම ජාතීන්, සියලුම ආගම්, සියලුම ස්තර නියෝජනය කරන පිරිසක් ආණ්ඩුවේ පළවෙනි වතාවට තමයි අපිට එක පක්ෂයකින් සෑම දිස්ත්‍රික්කයක්ම නියෝජනය කරන සෑම දිස්ත්‍රික්ක 25න් 24ක් දිනලා ආණ්ඩුවක් හදාගන්න පුළුවන් වුණේ.
இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக நாட்டில் உள்ள 25 மாவட்டங்களில் 24 மாவட்டங்களில் வெற்றி பெற்ற பிரதிநிதித்துவங்களுடன் அரசாங்கத்தினை அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ற தனியொரு கட்சிக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இத்தனை வருடங்களாக இனங்களுக்கு இடையில் எட்டப்படாதிருக்கும் இன ஐக்கியத்தினை இத்தடவை காண வேண்டும் என்பதே எமது ஒரே நோக்கமாக உள்ளது. எமது நாடு பல்வகைமையை கொண்டதாகும், அது பரந்துபட்டதாகும். அவ்வாறான நிலையில் பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பானதொரு வாழ்க்கையை நாட்டிற்குள் வாழ்வதற்கான சமத்துவ உரிமை காணப்படுகின்றது. அனைவரும் தமது அடையாளங்களை உறுதிப்படுத்தும் அதே நேரம் அனைவரும் ஒற்றுமையாக வேண்டிய அவசியமும் காணப்படுகின்றது.
අපේ භාෂාව කතා කරන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා. අපි කැමති ආගමක් අදහන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා. අපේ සංස්කෘතිය අනුව අපිට ජීවත් වෙන්න සමාන අයිතිවාසිකමක් තියෙනවා. හැබැයි ඒ අතරම අපි සියලු දෙනාම එකතු කරන දේවලුත් තියෙනවා. අපිට පොදු දේවල් තියෙනවා. ප්‍රශ්න තියෙනවා. එතන දෙමළද මුස්ලිම්ද බර්ගර්ද මලේද ඒවා අදාළ වෙන්නේ අපි මනුස්සයන් හැටියට අපිට ඒ සේවාව, අපි පුරවැසියන් හැටියට අපිට ඒ අත්දැකීම සමානයි. සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නෑ. ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුව මේ පාරත් අපි පොදු ජනතාව මුල් කරගත්ත, මේ රටේ පුරවැසියා, සාමාන්‍ය පුරවැසියා ෆෝකස් කරගත්ත අයවැයක් සහ සැලැස්මක් අපි ඉදිරිපත් කරන්නේ. මේ රටේ තිබ්බ විශාල ඒ ආර්ථික අපහසුතාවය තිබ්බත් ජනතාවට අවශ්‍ය වන දේවල් ලබා දෙන්න අපි උත්සාහ කරේ.
உள்நாட்டு போர் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் முஸ்லிம்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். தங்களுடைய அதிகார பலம் வீழும்போது இனவாதத்தினை மதவாதத்தினை ஏற்படுத்துவார்கள். அதனை மக்கள் தோல்வியடைய செய்த போதும் தற்போது இனவாதத்தினை மதவாதத்தினை தூக்கி பிடிப்பதற்கு முனைகின்றார்கள். அடுத்த ஒரு மாதத்துக்குள் அவ்வாறு கூக்குரல் இடுபவர்கள் சத்தம் முழுமையாக நின்றுவிடும். அதன் பின்னர் எமது எதிர்காலத்தினை நோக்கி அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும். புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவது எமது இலக்குகளில் ஒன்றாகும். அந்த அரசியலமைப்பினை அனைவருடனும் கலந்துரையாடியே அவர்களின் தீர்மானத்துக்கு அமைவாக முன்னெடுப்போம். அது எமது பொறுப்பாகும் என்றார். இதே நேரம் விபத்தில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று இரவு சென்று பார்வையிட்டிருந்தார். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக வறட்சியான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகாலை வேளையில் குளிரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் பல இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைன் போர் தொடர்பில் அந்த நாடு முன்வைக்கும் எந்த கோரிக்கைகளையும் ஏற்காமல் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு கசப்பான பதிலடியை உக்ரைன் ஜனாதிபதி அளித்துள்ளார். ஜெர்மனியின் மியூனிக் நகரில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டிலேயே ஊடகவியலாளர்களிடம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ட்ரம்புக்கு பதிலடி அளித்து தமது முடிவை அறிவித்துள்ளார். உக்ரைனிய அதிகாரிகள் அமெரிக்காவிற்கு ஒப்பந்தத்தின் வரைவு நகலை அளித்த ஒரு நாளுக்கு பிறகு ஜெலன்ஸ்கியின் அறிவிப்பு வெளிவந்துள்ளது. மட்டுமின்றி ஐரோப்பா தலைவர்கள் மற்றும் உக்ரைனின் பங்களிப்பு இல்லாமல் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் இணைந்து போரை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையிலேயே ஜெலன்ஸ்கி முக்கிய முடிவை அறிவித்துள்ளார்.
A few days ago, President Trump told me about his conversation with Putin. Did he mention that America needs Europe at the table? That says a lot. The old days are over when America supported Europe just because it always had.
ஜெர்மனியில் ஊடகவியலாளர்களை சந்தித்த ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான ஒப்பந்தத்தை தடுத்ததாக கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தமானது அமெரிக்காவிற்கு ஏராளமான உக்ரைனிய இயற்கை வளங்களை அணுக அனுமதிக்கும் என்றார். எங்களை பாதுகாக்காது இந்த ஒப்பந்தமானது உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றும் எங்களை பாதுகாக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைன் நாட்டுக்காக அமெரிக்கா செலவிட்டுள்ள தொகைக்கு பதிலாக உக்ரைனின் கனிம வளங்களை கைப்பற்ற தொழிலதிபரான டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிடுகிறார். ட்ரம்பின் ஒப்பந்தமானது உக்ரைன் அமைச்சர்களால் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதியால் அந்த ஒப்பந்தத்தை முடக்க முடியும். தற்போது ஜெலன்ஸ்கியும் அதையே குறிப்பிட்டுள்ளார். உரிய முறையில் ஒப்பந்தம் தயாரிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள ஜெலன்ஸ்கி அதனாலேயே அமைச்சர்களும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அனுமதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். எனது கருத்துப்படி அது எங்களை பாதுகாக்காது, அது எங்களை எங்கள் நலன்களை பாதுகாப்பதாக தெரியவில்லை என ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசு நிறுவனங்களில் இருந்து 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரசின் செயல்துறை அதிகரிக்க டச் துறையை உருவாக்கினார். இதற்கு ட்ரம்பின் கோடீஸ்வர ஆதரவாளர் எலான் மஸ்க் தலைமை வகிக்கிறார். அரசின் தேவையற்ற செலவுகளை ட்ரம்புக்கு சுட்டிக்காட்டுவதே டச் துறையின் கடமையாகும். இந்த நிலையில் பல்வேறு அரசு துறைகளில் உள்ள ஊழியர்களை எலான் மஸ்க் ஆலோசனையின் பேரில் ட்ரம்ப் பணி நீக்கம் செய்துள்ளார். உள்துறை, எரிசக்தி, படைவீரர் விவகாரங்கள், வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் மனிதவள துறைகளில் உள்ள ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் எஃப் கென்னடி படுகொலை குறித்து விசாரணை நடத்தி வரும் அமெரிக்க பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கிட்டத்தட்ட 2400 ரகசிய ஆவணங்கள் கையிருப்பில் இருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கென்னடியின் படுகொலை தொடர்பான பல முக்கிய தகவல்கள் ஆவணங்களில் உள்ளதாக பணியகம் கூறுகிறது. ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாக உத்தரவின்படி இந்த கொலை தொடர்பான விசாரணை மீண்டும் தொடங்கப்பட்டது. அதன்படி கென்னடி படுகொலை தொடர்பான அரசு கோப்புகளை வெளியிட உத்தரவிடப்பட்டது. இந்த கொலை சம்பவம் குறித்து மக்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றிய கூகுள் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஷேன்பாம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்வதாக ட்ரம்ப் அறிவித்தார். மெக்சிகோ வளைகுடா பெயர் மாற்றம் குறித்து ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களிலேயே கூகுள் நிறுவனத்தின் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றியது. இருப்பினும் இந்த பெயர் மாற்றமானது கூகுள் நிறுவனத்தின் அமெரிக்க பயனர்களுக்கு மட்டுமே செயல்படுத்தப்பட்டது. மெக்சிகோ வளைகுடாவில் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடா என்றும், அமெரிக்காவில் அமெரிக்க வளைகுடா என்றும், இதர நாட்டில் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடா என்றும் கூகுள் நிறுவனம் பெயர் மாற்றம் செய்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.